சரி, நாங்க கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணுவோமா? செட்டில் போடணும். ஓகே, சரி. தத்துவ அர்த்த அணுகுமுறை நன்மைகள் நாங்கள் பார்த்து முடிச்சிட்டோம். அகநிலை நோக்கில் ஆராய்தல் அப்படின்ற ஒரு விஷயத்தை ஆழம் ஆராய்றது, பெருமானம் சார்ந்த தீர்ப்புகள், அது நல்லதா கெட்டதான்னு பார்க்கிறது, நன்மை தீமை வேறுபடுத்தல், அவங்க நல்லதா கெட்டதான்னு பார்த்து எது நன்மை தீமைன்னு வேறுபடுத்தி தாரது, எண்ணக்கருக்களை ஆழமாக கண்டறிதல், எண்ணக்கரு நீதி, நியாயம், சுதந்திரம், சமத்துவம் போன்ற எண்ணக்கருக்களை ஆழமாக கண்டறிகிறது, அரசியலை புரிந்து கொள்ள உதவுதல், அதே போல மூல பிரச்சனைகளை வெளிக்கொண்டு வருதல். நிறைய பிரச்சனைகள் அவங்க தான் கொண்டு வந்து தந்தாங்க. ஏண்டா நாங்கள் ஒரு விஷயத்தை சிந்திக்கிறதன் மூலமா அதுக்குள்ள இருக்கிற நிறைய பிரச்சனைகள் வெளியில வரும். பிரச்சனை வந்தா தான் தீர்வு வரும். எனவே இது ஒரு நன்மையாக கருதப்படுது. அடுத்து தத்துவார்த்த அணுகுமுறையின் தீமைகள். முதலாவது நடைமுறைக்கு பொருந்தாமை. பெரும்பாலும் நடைமுறைக்கு பொருந்தாது. ஏண்டா ஒரு மனுஷன் கற்பனையில உதிக்கிற விஷயங்கள் தானே. இப்ப கார்ல் மார்க்ஸ் என்ன சொன்னாரு? எதிர்காலத்துல வந்து சமதர்ம அரசு தான் நிறுவப்படணும். ஏனென்றா பொருளாதாரம் எல்லாருக்கும் சமனானது. அதை நீங்க முயற்சி இருக்கிறாள், திறமை இருக்கிறாள், அதை எடுக்கலாம்னு விட்டீங்கன்னா அவங்க முதலாளிகளா மாறி தொழிலாளிகளை சுரண்டுவாங்க. எனவே அவர் தத்துவார்த்த அணுகுமுறை மூலம் அவரு சிந்திச்சு கொண்டு வந்த ஒரு தீர்வு என்னண்டா, எனவே முதலாளித்துவம் எல்லாம் சரி வராது, சமதர்மவாதம் தான் சரி வரும் அப்படின்னு கொண்டு வந்தாரு. ஆனா நடைமுறைக்கு பொருந்தினிச்சா? பொருந்தல்ல. ரஷ்யா வீழ்ச்சி அடைஞ்சிச்சு ஆரம்ப காலங்கள்ல. அதே மாதிரி அந்த கோட்பாடே வீழ்ச்சி அடைஞ்சு போனுச்சு. ஏண்டா அது ஒரு கற்பனையில உருவானது. இப்ப மனிதன்ட கற்பனையில உருவானதெல்லாம் சில டைம்ல சரியாகவும் இருக்கலாம், சில டைம்ல பிழையாகவும் இருக்கலாம். இப்ப இஸ்லாத்து என்னங்க, இஸ்லாத்துல அந்த மார்க்கம் கற்பனையில உருவானதா சொன்னாங்க, இது கற்பனையில உருவானது என்று. ஆனா அது கற்பனையில உருவாகல, அது இறைவன் புறத்துல இருந்து வந்த ஒரு அறிவு. அதனால அதுல 1% கூட பிழை இல்லை. அப்ப இதுவரைக்கும் 1400 வருடமா ஒரு பிழை கூட கண்டுபிடிக்கப்படவும் இல்லை, கண்டுபிடிக்கப்படவும் மாட்டாது. ஏண்டா குர்ஆன்ல இறைவன் சவாலை விடுறான், இதுல ஒரு பிழை இருந்தா கூட கண்டுபிடிச்சு காட்டுங்க. ஏண்டா இறைவன் இருந்து வந்தது. ஆனா இது கற்பனையில வாரது, எனவே அது நடைமுறைக்கு பொருந்தாது. நிறைய விஷயங்கள் தத்துவார்த்த அணுகுமுறை மூலமா நாங்க வந்ததெல்லாம் நடைமுறைக்கு பொருந்துறதில்ல. அடுத்த விஷயம், இப்ப நானும் தான், நான் வந்து சொன்ன ஒரு உதாரணம், மதரசாவில இருந்து நாங்க கற்பனையில சில விஷயங்களை நாங்க உருவாக்கியிருப்போம், இப்படித்தான் இருக்கணும், அதுக்கு இப்படித்தான் செய்யணும்னு. ஆனா அதெல்லாம் நடைமுறைக்கு பொருத்தமா இருக்கல. இப்ப நான் சொன்னேன் அவார்ட் சிஸ்டம் இல்லை அப்படின்னா அதை யோசிச்சேன் தான். ஆனா அதை இப்ப செய்யறாங்க, ஆனா அது நடைமுறைக்கு பொருந்தல. அதை கொடுக்கறதால ஒரு நல்ல ஒரு விளைவு ஏற்படும் தான். உளவியல் ரீதியா ஒரு மனிதனுக்கு ஒரு உற்சாகத்தை ஏற்படுத்துறதுக்கு அவனுக்கு ஒரு ஊக்க பரிசு கொடுக்கறது நல்லதுதான். ஆனா அது எல்லா சூழலுக்கும் பொருந்தாது. சில சூழல்ல வேற முறையில பயன்படுத்தணும். அப்ப நடைமுறைக்கு பொருந்தாது. ரெண்டாவது, உண்மை பயில்வில் பங்கு குறைவு அப்படின்னா என்னண்டா, இது வந்து கற்பனை ஆராய்ச்சி செய்யறதால உண்மைங்கிறத ஒரு தேடுறது கொஞ்சம் கஷ்டம். உண்மைண்டா என்ன, உண்மையை அறிஞ்சு கொள்றது. நீங்க சயின்ஸ் பாடத்தை எடுங்க, பௌதீக விஞ்ஞானம், அதுல உண்மையை தேடுவாங்க. ஒரு காரியம் நடக்குதுண்டா அதுக்கு என்ன காரணம்ங்கிற உண்மையை கண்டறியறதுல அவங்களோட கவனம் இருக்கும். ஆனா தத்துவார்த்த அணுகுமுறைங்கிறது அப்படி ஒரு ஆராய்ச்சி செஞ்சு உண்மையெல்லாம் கண்டுபிடிக்கிறல்ல, அவங்க ஒரு என்ன ஒரு கற்பனையில ஒரு விஷயத்த சொல்லிட்டு அவங்க பேத்துருவாங்க. அதை நீங்க உண்மைப்படுத்துறதுக்கு சயின்ஸ் ரீதியா நிரூபிக்க எல்லாம் முடியாது. இது ரெண்டாவது தீமை. மூணாவது, விஞ்ஞான யுகத்தில் பின்தங்கிய முறை. இந்த காலத்துல இதெல்லாம் பெருசா எடுத்துக்கொள்ள மாட்டாங்க. ஏண்டா இப்ப அனைத்தையும் சயின்ஸா பார்க்காங்க, எல்லாமே சயின்ஸா இருக்கணும் அப்படின்னா 100% அக்யூரேட்டா இருக்கணும், எல்லாருமே அதை ஏற்றுக்கொள்ளணும். நான் இந்த காலத்துல வந்து அதுக்கு தான் அரசியலுங்கிறது என்ன, தன்னை விஞ்ஞானமாக்கிக் கொள்ள அவ்வளவு பாடுபடுது. நாங்க ஒரு தலைப்பு பார்த்தோம், உளவியல் தன்னை விஞ்ஞானமாக்கி கொள்றதுக்கு அவ்வளவு பாடுபடுது. ஏண்டா விஞ்ஞானத்துக்கு தான் இந்த காலத்துல மதிப்பு. அதனாலதான் இந்த காலத்துல விஞ்ஞானம் வளருன்றதால இறைவன் கூட திருக்குர்ஆன் உண்மைப்படுத்துறதுக்கு விஞ்ஞான ஆராய்ச்சிகளை இறைவன் முக்காலம் அறிந்த இறைவன் அதுல இறக்கியே குர்ஆன் அனுப்பினான். ஏன்னா இப்படி ஒரு காலம் வரும், அனைத்தையும் விஞ்ஞானமா பார்ப்பாங்க. அந்த மக்களுக்கு ஈமான அதிகரிக்கிறதுக்கு, இஸ்லாம் உண்மை நம்ப வைக்கிறதுக்கு ஒரு அத்தாட்சியா விஞ்ஞான கருத்துக்களை இறைவன் கூறினான். அப்ப இந்த விஞ்ஞான யுகத்துல வந்து இந்த தத்துவார்த்த அணுகுமுறை கொஞ்சம் அந்த அளவுக்கு எடுபடல, அது கொஞ்சம் பின்தங்கிய ஒரு நிலையை அடைஞ்சிருக்குது. அதே போல புரிந்து கொள்வது கடினம். நான் சொன்னேனே ஏ லெவல் வரைக்கும் நான் அந்த பாடத்தை படிக்கலன்னு சொல்லி, இது நம்ம லேசா இப்ப படிக்கிறதுக்கு, ஆனா புரிந்து கொள்வது கடினம். அடுத்தது நடைமுறைக்கு மாற்ற முடியாத கருத்துக்கள். இவங்கள்ட்ட நிறைய கருத்துக்கள் வந்து நடைமுறைக்கு பொருத்தம் இல்லை. அப்ப இப்படியான விஷயங்கள் இதுல காணப்படுது. இந்த தத்துவார்த்த அணுகுமுறை தீமைகளா இருக்குது. முடிவுரையாக தத்துவார்த்த அணுகுமுறைங்கிறது நடைமுறைக்கு பொருத்தம் இப்படி குறைகள் காணப்பட்டாலும் அது ஒரு தேவையான ஒரு அணுகுமுறை தான். அரசியலுக்கு ஒரு அடித்தளத்தை இட்டதே இந்த தத்துவார்த்த அணுகுமுறைகள் தான். இந்த தத்துவார்த்த அணுகுமுறைகளால தான் நாங்கள் நிறைய பிரயோசனமான அணுகுமுறைகளை, எண்ணக்கருக்களை நாங்கள் கண்டுபிடிச்சோம். இப்படியான விஷயங்களை நாங்கள் தொகுத்து எழுத இயலும். அப்ப இதுதான் என்ன தத்துவார்த்த அணுகுமுறை. தத்துவார்த்த அணுகுமுறை என்னன்னு உங்கள்ட்ட ஒரு கேள்வி வந்தா, தத்துவார் அணுகுமுறை என்னன்னு விளங்கப்படுத்திட்டு, தத்துவார்த்த அணுகுமுறை என்னன்னு நார்மலா விளங்கப்படுத்திட்டு, அதுல அறிஞர்களை நீங்க எழுதிட்டு, அதுல பண்புகளை நீங்க எழுதிட்டு, அதுல நன்மையை எழுதி தீமையை எழுதி நீங்க முடிச்சீங்கன்னா சரி. அப்ப இவ்வளவுதான் தத்துவார்த்த அணுகுமுறை. இப்ப நாங்க கிளாஸை முடிக்க போறோம். எனவே செட் பாக்ஸ்ல மெசேஜ் பண்ணுங்க.
கிளாஸுக்கு வந்து எல்லாருமே பாடம் தெளிவாக விளங்கினுச்சா நீங்கள் மெசேஜ் போடுங்க. பாடம் தெளிவாக விளங்கினுச்சா? சரி, இன்றைய பாடத்துல எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு எப்படி இருந்துச்சு, வித்தியாசமா நீங்க என்னத்தை உணர்ந்தீங்கிறத எனக்கு தனிப்பட்ட ரீதியில வாட்ஸ்அப்ல மெசேஜ் போடுங்க. ஏன் அப்படின்னா எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக. அடுத்தது நிறைய பிள்ளைகள் ஃப்ரீங்கிறதெல்லாம் நிறைய பேர் கணக்கெடுக்கிறாங்கல்ல, அப்போ அந்த பிள்ளைகள் இப்படியான உங்களோட கருத்துக்களை வச்சு இதில் வந்து இணைஞ்சு கொள்ளிடும். எனவே உங்களோட கருத்துக்களை எனக்கு ப்ரைவேட்டாக போடுங்க. அடுத்த விஷயம், உங்களோட ஃப்ரெண்ட்ஸுகளை இப்படியான கிளாஸுகளுக்கு கூட்டிட்டு வாங்க. அடுத்தது நாங்கள் இதை எப்படி இலக்குவா மனநமாக்கலாம்ங்கிறதுக்கு நான் இதை சின்ன ஒரு டெக்னிக் சொல்லி தந்திருந்தேன், அதையும் ட்ரை பண்ணி பாருங்க. இதோட நாங்கள் இன்ஷா அல்லாஹ் கிளாஸை முடிப்போம். சுப்ஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஃபீட்பேக்கை கட்டாயம் இப்போ கிளாஸ் முடியவே எனக்கு போட்டு விடுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.